ஓம் நம சிவாய. ஓம் வாராகி அன்னையை போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு குலதெய்வம் வீடு தேடி வர நிலைவாசல் பரிகாரம் தான் பார்க்க போகிறோம். ஒரு குடும்பத்திற்கு குலதெய்வ வழிபாடு முக்கியமானது, அது எல்லாருக்குமே தெரியும். ஒரு குலம் தழைக்கணும் அப்படின்னா நிச்சயமாக அங்கே குலதெய்வ அருள் இருக்கணும். குலதெய்வ அருள் இல்லை அப்படின்னாக்கா நம்ம வாழ்க்கையில் எந்தவித ஏற்றத்தையும் நம்ம பெற முடியாது. குலதெய்வத்தோட அருள் அனைவருக்கும் எளிதில் கிடைச்சிருமா அப்படின்னா நிச்சயம் அவ்வளோ எளிதில் கிடைக்காது. அதற்கு முறையான குலதெய்வ வழிபாட்டை நம்ம செய்யணும். இந்த குலதெய்வ வழிபாட்டோட நம்ம செய்யக்கூடிய இந்த ஒரு எளிய வழிபாட்டு முறையில் குலதெய்வத்தை நம்ம வீட்டுக்கு அழைத்துட்டு வரலாம். இந்த வழிபாட்டை நீங்கள் வளர்பிறை வெள்ளிக்கிழமையில தாங்க செய்யணும். வெள்ளிக்கிழமைனா அம்மன் வழிபாட்டிற்கு உரிய நாள். அதே போல் குலதெய்வ வழிபாட்டிற்கும் உகந்தது. உங்கள் குலதெய்வத்திற்கான வழிபாடு நாள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் இந்த வழிபாட்டை வளர்பிறை வெள்ளிக்கிழமையில நிச்சயம் செய்யலாம். இந்த வழிபாடு வளர்பிறை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யணும். அதனால் நீங்கள் முதல் நாளே அதற்குரிய பொருட்களை வாங்கிக்கோங்க. ஒரு வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய துணியை எடுத்து சுத்தமான தண்ணியில் நனைச்சிட்டு அதை பன்னீரில் நனைச்சி காய வைக்கணும். அதே போல் புள்ளிகள் இல்லாத நல்ல எலுமிச்சை பழமாக பார்த்து வாங்கிக்கோங்க. மூணு ஒருவா நாணயம் எடுத்துக்கோங்க. ஒரு பச்சை நிற நூல் எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். வெள்ளிக்கிழமை காலையில் நீங்கள் எழுந்து குளிச்சுட்டு பூஜை அறையில் ஒரு தீபம் குலதெய்வத்தை நினச்சி ஏற்றிடுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் காய வச்சு எடுத்து வச்சுருக்கீங்க இல்லையா வெள்ளை நிற துணி, அதில் ரூபாய் ஒரு ரூபாய் நாணயத்தையும் எலுமிச்சை பழத்தையும் வச்சு பச்சை நிற நூலால் ஒரு முடிச்சாக கட்டிக்கோங்க. கட்டும்போது ஓம் குல தெய்வையே நமக அப்படிங்கிற நாமத்தை சொல்லி நீங்கள் குலதெய்வ இந்த நூலை கட்டணும். உங்களோட குலதெய்வ பெயர் தெரிஞ்சதுன்னா அதையும் நீங்கள் சொல்லலாம். குலதெய்வத்தை நினச்சி இருபத்தோரு முறை இந்த மந்திரத்தை சொல்லி இந்த மூட்டையை நீங்கள் கட்டிக்கணும். இந்த மூ இந்த இதை கட்டும் பொழுதே குலதெய்வத்துக்கிட்ட நீங்கள் மனசார வேண்டிக்கணும். அதுக்கப்புறம் இந்த முடிச்ச உங்கள் வீட்டு நிலை வாசலில் கட்டிடுங்க. வீட்டுக்கு வெளியில் கட்டணும், மற்றவங்க பார்வை இது மேலே படணும், அந்த மாதிரி கட்டணும். இந்த முடிச்சு மூன்று மாதத்திற்கு ஒரு முறை நீங்கள் மாற்றினா போதும். நீங்கள் மாற்றும் பொழுது எலுமிச்சை பழத்தை மட்டும் கால் படாத இடத்துல போட்டுருங்க. நாணயத்தை எடுத்து குலதெய்வத்திற்காக தனியாக வச்சுருங்க. திரும்பியும் புதுசாக மூன்று நாணயம் எலுமிச்சை பழத்தை அதே மாதிரி துணியில் வச்சு மூட்டையை கட்டி மறுபடியும் நீங்கள் நிலவாசலில் கட்டிடலாம். நீங்கள் எப்போ குலதெய்வ கோயிலுக்கு போகிறீங்களோ அப்போ அந்த நாணயத்தை கொண்டுட்டு போயிட்டு நீங்கள் உண்டியலில் போட்டுடலாம். இது போல் தொடர்ந்து குலதெய்வத்தை நினச்சி வழிபாடு செஞ்சுட்டு வரும்பொழுது இது வரைக்கும் வராமல் இருக்கக்கூடிய குலதெய்வம் கூட உங்கள் வீட்டுக்கு நிச்சயம் உங்களை தேடி ஓடி வரும். குலதெய்வத்தின் அருள் பரிபூரணமாக உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்கும். இந்த வழிபாட்டை முழு நம்பிக்கையோடு நீங்கள் செய்து பார்க்கும்பொழுது நிச்சயம் பு பரிபூரண அருள் உங்கள் குல குலதெய்வத்துக்கிட்டேருந்து நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும்.